வேலும் மயிலும் சேவலும் துணை. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். உமையெனு மயில்பெற்ற மயில்வாகனனே வனிதைய ரறுவர்க்கும் ஒருபா லகனே உளம் உருகிய பத்தர் உறவே மறவேன் எனவோதி உருகுதல் ஒரு சற்றும் அறியேன் வறியேன் இருவினை இடையிட்ட கொடியேன் அடியேன் உணர்விலி பெற்ற முத்தி தருவாய் துகிர்வாய் மடமாதர் அமையென வளர்சித்ர இருதோள் தழுவா அமுதென மதுரித்த கனிவாய் அணுகா அமளியில் அணைவுற்ற அனுராக மகா உததி மூழ்கி அனவரதமும் உற்ற மணிமாமுலைதோய் கலவியின் நலமற்ப சுகமாகினுமா அனுபவம் இது சற்றும் விடவோ இயலாதியலாதே. தமனிய குலச்சக்கர கிரியோ கடலோ விடம் என முடிவைத்த முதுவேர் இருளோ தனு என முனையிட்ட கொலை மூ இலைவேல் கொடு பார்வை தழல் எழ வரும் உக்ரயமபாதகனோ யுக இறுதியில் மிக்க வடவானலமோ தனி இவன் என மிக்க பிசித அசனர் பூபதியாகி இமையவர் அனைவர்க்கும் அறையோ அறையோ அரியயன் முழுதுக்கும் அறையோ அறையோ எழுபுவி உலகுக்கும் அறையோ அறையோ பொறவாரும் என வரும் ஒரு துட்டன் முறையோ முறையோ வடகுலகிரி எட்டும் அபிதா அபிதா என ஒரு அயில் தொட்ட அரசே இமையோர் பெருமாளே அரசே இமையோர் பெருமாளே அரசே இமையோர் பெருமாளே.